வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது விபூதி பூசும்போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன தெரியுமா? விபூதி எனும் சொல்லுக்கு ஐஸ்வர்யம் என்பது பெயர். திருவை அளிப்பதால், திருமகளின் கடாட்சத்தை பெற்றுத் தருவதால் விபூதியை திருநீறு என்று சொல்லுகின்றோம் என்கின்றனர் பெரியோர்கள். விபூதி அணியும் போது மனதில் பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவாய எனும் மந்திரத்தையோ அல்லது மந்திரமாவது நீரு எனும் திருஞான சம்பந்தரின் பதிகத்தையோ சொல்லி வழிபடுவது சிறப்பு. அதேபோல் ஆறுமுகம் என்று பூதி அணிகின்ற எனும் அருணகிரிநாத சுவாமிகளின் வாக்குப்படி ஆறுமுகம் என்கிற முருகனின் திருப்பெயரை 6 முறை சொல்லி விபூதி அணிவோருக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்கின்றனர்.